இன்று ஜனவரி திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள் இந்தி எதிர்ப்பு தியாகிகளின் நினைவு நாள், தமிழர்களின் வீர வணக்க நாள், காங்கிரஸ் பேரியக்கத்தின் வேரை சுட்டு பொசுக்கிய மொழிப்போர் நெருப்பை, அந்த நெருப்புக்கு தன்னையே விறகாக்கிக் கொண்ட மெழுகுவர்த்திகளை, அவர்களின் தியாகத்தை நினைவுபடுத்திக் கொள்ளும் நாள். தாலமுத்து நடரா தாலமுத்து நடராசன், கீழப்பழுவூர் சின்னசாமி, விருகம்பாக்கம் அரங்கநாதன், கோடம்பாக்கம் சிவலிங்கம், கீரனூர் முத்து, சத்தியமங்கலம் முத்து, ஆசிரியர் வீரப்பன், பீளமேடு தண்டபாணி, விராலிமலை சண்முகம், சிவகங்கை ராஜேந்திரன், மாயவரம் சாரங்கபாணி. யார் இவர்கள்? எந்த கோட்டையில் கொடியேற்றியவர்கள்? எந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து முடிசூட்டிக் கொண்டவர்கள்? எந்த வரலாற்று புத்தகத்தில் இவர்கள் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது? இல்லை, எதுவுமே இல்லை. இவர்கள் திராவிட இயக்க அரசியல் வெற்றியின் கீழ் புதைந்து போன கல்லறைகள், திராவிட இயக்க கொடிமரத்தின் வேர்கள், சில கட்டடங்களின் பெயர்களாகவும் தேர்தல் நேரத்து பிரச்சார கருவியாகவும் நிலைத்து விட்டவர்கள். இதை தவிர இந்த தலைமுறைக்கு என்ன தெரியும் இந்த மெழுகுவர்த்திகளை பற்றி? அழிந்து போன என் கிரேக்க சாம்ராஜ்யத்தின் கல்லறையில் கல்லறையிலிருந்து புறப்படுகிறேன் என்றான் அலெக்சாண்டர். அப்படித்தான் தமிழர்களின் இந்தி எதிர்ப்பு போராட்ட வரலாறு இந்த தியாகிகளின் கல்லறையிலிருந்து தொடங்கியது. நுனிநாக்கு ஆங்கிலத்திலும் வடநாட்டு கலாச்சார மோகத்திலும் மூழ்கிக் கொண்டிருக்கும் இன்றைய தமிழ் இளைஞர்களுக்கு இந்த மண்ணில் தாய்மொழிக்காக இரத்தத்தால் எழுதப்பட்ட ஒரு வரலாற்றை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் இந்தி இந்தியை திணிக்க டெல்லி அரசு முயற்சிப்பதும் தமிழர்களின் எதிர்ப்பைக் கண்டு சிறிது காலத்திற்கு பதுங்கிக் கொள்வதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பின் தொடங்கிய நிகழ்ச்சி அல்ல. இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்பே இந்த சதிக்கு வித்திட்டவர் குள்ளுகப்பட்ட என்று அண்ணாவால் அழைக்கப்பட்ட ராஜகோபாலாச்சாரியார். அதுவரை இந்தி திணிப்பை பற்றி தந்தை பெரியார் பேசியும் எழுதியும் தமிழர் நெஞ்சில் ஏற்றி வைத்திருந்த மொழிப்பற்று ராஜகோபாலாச்சாரியரின் இந்தி திணிப்பு ஆணையால் காற்றுக்கு காத்திருந்த கந்தகமாய் பற்றி எரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தந்தை பெரியார் முதல் இந்தி எதிர்ப்பு போரை தொடங்கி வைத்தார். திருச்சியிலிருந்து தொடங்கிய இந்தி எதிர்ப்பு படைக்கு சர்வாதிகாரியாக இருந்த அஞ்சாநெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி படையை நடத்தி சென்றார். இருபத்தொன்னு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று இந்தியை திணிக்கும் அரசாணையை ராஜகோபால் ஆச்சாரியர் கொண்டு வந்தார். தந்தை பெரியார் கைது செய்யப்பட்டார். அவருக்கு கடுங்காவல் தண்டனை வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் உயர்நிலை பள்ளிகளுக்கு முன்பாக நடைபெற்ற எதிர்ப்பு மறியலில் பலர் கைது செய்யப்பட்டனர். அந்த போராட்டத்தில் பங்கேற்ற இளைஞர்கள்தான் நடராசனும் தாளமுத்துவும் மொழி என்னும் தீப்பந்தங்களை தங்கள் கைகளிலே ஏந்திச் சென்ற அந்த போராளிகள் அணைந்து போன மெழுகுவர்த்தியாய் வெளியே வந்தார்கள். அந்த மாவீரர்களின் மறைவுக்காக நடைபெற்ற இரங்கல் கூட்டத்தில் அண்ணா அவர்கள் ஆற்றிய உரை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. தாளமுத்து, நடராசன் இருவரது பெயரும் மொழிப்போர் வரலாற்றில் சேர்ந்தே நினைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சென்னையிலே எழுப்பப்பட்ட மிகப்பெரிய அரசு கட்டிடத்திற்கு அன்றைய முதல்வர் நம்முடைய கலைஞர் அவர்களால் தாளமுத்து நடராசன் பெயர் சூட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் சிறைச்சாலையில் இறந்து போன தாளமுத்து நடராஜனும் இந்தி எதிர்ப்பு போரில் முதல் களப்பலிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு டிசம்பர் மாதம் எழும்பூர் ரயில் நிலையம் காவல்துறை படைசூழ வருகிறார் முதல்வர் பக்தவச்சலம். கூட்டத்தை விலக்கிக் கொண்டு வந்த ஒரு இளைஞன் பக்தவச்சலத்தின் காலில் விழுந்து கதறினான். ஐயா, தமிழை காப்பாற்றுங்கள், இந்தியை நுழைய விடாதீர்கள், நீங்களும் தமிழர்கள்தானே என்று பக்தவச்சலத்திலே கேட்டான். பக்தவச்சலம் காவல்துறைக்கு உத்தரவு போட்டார், இந்த பைத்தியத்தை கைது செய்யுங்கள். ஒரு மாத காலத்துக்கு பின் இருபத்தஞ்சு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் நாள் அந்த இளைஞன் திருச்சி ரயில் நிலையத்தின் வாசலில் விடியற்காலை காலை நாலு முப்பது மணிக்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துக் கொண்டு தமிழ் வாழ்க இந்தி ஒழிக என்று கத்தியவாறு கருகி போனான். பக்தவச்சலத்தால் பைத்தியம் என்று அழைக்கப்பட்ட அந்த வீரன், அந்த வீர இளைஞன் தான் கீழப்பழுவூர் சின்னசாமி. இறக்கும் போது அவனுக்கு வயது இருபத்தி ஏழு. சின்னசாமி அவர் பெற்றோருக்கு ஒரே பிள்ளை. திருமணமாகி இருபத்தி மூணு ஆண்டு கழித்து பிறந்த மகன். திருச்சி மாவட்டம் அரியலூர் வட்டத்தைச் சேர்ந்த கிராமம் கீழப்பழுவூர் ஆறுமுகம் தங்கத்தம்மாள் சின்னசாமியின் பெற்றோர். ஐந்தாம் வகுப்பு வரை படித்துவிட்டு விவசாயம் பார்த்து வந்த சின்னசாமியின் ஓய்வு நேர வேலை சுயமரியாதை இயக்க நூல்களையும் நம் நாடு திராவிட நாடு முரசொலி ஏடுகளையும் படிப்பதுதான். திராவிட செல்வி என்று தன் ஒரே மகளுக்கு சின்னசாமி வைத்த பெயர். தன் மகனை தன் மகளை மனைவியை தந்தையின் மரணத்துக்கு பிறகு தன்னையே நம்பியிருந்த தாயை வாழ வைக்க வேண்டிய கடமையை விட தாய்மொழிக்காக போராடும் வெறிதான் சின்னசாமியை ஆட்கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் தான் தென் வியட்நாமில் புத்த பிட்சுக்கள் அமைதி வேண்டி தீக்குளித்தார்கள் என்ற செய்தி பத்திரிகையில் வந்தது. பக்தவச்சதால் கைது செய்யப்பட்டு விடுதலையான முதல் யாரிடமும் பேசாமல் இருந்து வந்த சின்னசாமி இருபத்தி நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வெள்ளிக்கிழமை என்று பள்ளி பிள்ளைகளுக்கு இனிப்பு வழங்கி தமிழ் வாழ பாடுபடுங்கள் என்று உணர்ச்சி பொங்க கூறிக்கொண்டிருந்தார். வயலுக்கு போய் வேலை பார்க்க கூடாதா என்று கேட்டார்கள் அவரது தாயாரும் மனைவியும் மனைவி கமலமும். வேலைக்குத்தான் போகிறேன், திராவிட செல்வியை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு திருச்சி வந்து இருபத்தஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அதிகாலை நாலு முப்பது மணிக்கு ஒளிப்பிழப்பாய் எரிந்து போனார் சின்னசாமி. இறந்து போகும் முன் தன் மைந்தனிற்கு எழுதிய கடிதத்தில் சின்னசாமியின் மன உறுதியும் லட்சியமும் தெரிந்தது. தமிழ் வாழ வேண்டும் என்று நான் சாகிறேன், கமலத்தை காக்க வேண்டும், செல்வி பெரியவளானதும் அம்பிநாதன் துணைவியாகட்டும், இதை செய்யுங்கள், இதை நான் திருச்சியிலிருந்து எழுதுகிறேன், என்னை மன்னித்து என்னை வாழ்த்தி வழி அனுப்பி வையுங்கள், தமிழ் வாழ வேண்டும் என்று நான் செய்த காரியம் வெல்லும் வெற்றி என்று சொல்லி சின்னசாமி ஒரு குறிப்பை அங்கே எழுதி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, மொழிப்போர் தியாகத்திலே இப்படி நம்முடைய வீர இளைஞர்கள் தங்கள் உயிரை கொடுத்து இந்த தமிழ் மொழியை காப்பாற்றியிருக்கிறார்கள். திருச்சிக்கு சென்ற வீர சென்ற சின்னசாமி அங்கே ஒரு புகைப்படமும் எடுத்து அந்த ரசீதையும் தன் உயிரை விடப் போவதாக எழுதிய கடிதத்துடன் இணைத்து தன் நண்பருக்கு அனுப்பியிருந்தார். சின்னசாமியின் ஒவ்வொரு செயலும் ஒரு போர் வீரரின் அடிகளைப் போல திட்டமிட்டு வைக்கப்பட்டது. கொள்கை உறுதி ஒவ்வொரு சொல்லிலும் விளிர்ந்தது. தன் குடும்பத்துக்கென்று சின்னசாமி விட்டு போன ஒரே சொத்து கொள்கைதான். அதனால் தான் இன்றும் கூட அவர் மனைவி கமலம் தன் கணவரின் வீரமரணத்தை வீர மரணத்தை பெருமையோடு நினைத்து பார்ப்பார். இந்தி எதிர்ப்பு போரில் முதன் முதலாக தீக்குளித்தவர் என் கணவர்தான், அந்த பெருமை ஒன்றுதான் அவர் எனக்கு விட்டு போன சொத்து என்று தன் வாழ்நாள் முழுவதும் சின்னசாமியினுடைய மனைவி கூறிக்கொண்டே இருந்தார்.
சின்னசாமி மொழிப்போர் வரலாற்றில் விலை மதிக்க முடியாத உயிர் அது என்பதை அப்போதே வெளியான இந்தியன் எக்ஸ்பிரஸ், டெக்கான் ஹெரால்டு பத்திரிகையில் வந்த தலையங்கங்கள் உணர்த்துகின்றன. சின்னசாமியின் மகள் திராவிட செல்வியின் திருமணத்தை நடத்தி வைத்த கலைஞர் அவர்கள் திருமணத்தின் போது ஐயாயிரம் ரூபாய் நிதியை கொடுத்தார். எந்த நிதியும் அன்பளிப்பும் அந்த மாவீரன் தியாகத்திற்கு ஈடாகாது என்பதற்கு சின்னசாமி நினைவில்லத்தில் எழுதப்பட்ட கல்லறையே சாட்சியாக நிற்கிறது. சின்னசாமியை போல் ஒரு பத்து தமிழனாவது உயிர் நீத்தால் தான் நம் தமிழுக்கு விமோசனம் கிடைக்கும், இந்தி ஆதிக்கம் ஒழியும் என்று தன் குடும்பத்தினிடம் நண்பர்களிடம் அடிக்கடி பேசி வந்தவர் கோடம்பாக்கம் சிவலிங்கம். அவர்தான் மொழிப்போரில் இரண்டாவதாக தீக்குளித்தவர். கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த மொழி போராட்டத்தில் ஆர்வத்துடன் பங்கெடுத்தவர் சிவலிங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறு முதல் இந்தியை நாட்டின் ஆட்சி மொழியாக்குவதென்று இந்திய அரசு முடிவெடுத்தது. இந்த அறிவிப்பை கேட்டு உணர்ச்சி வேகத்தில் வெடித்து கிளம்பிய மாணவர் போராட்டம் தமிழக முழுவதும் மாணவர்கள் ஜனவரி இருபத்தஞ்சாம் நாள் போராட்டத்திலே இறங்கினர். விருதுநகர் சீனிவாசன், காளிமுத்து, நா காமராசன் இன்னும் சில மாணவர்கள் இப்போராட்டத்தை வடிவமைத்து நடத்தினார்கள். நாடெங்கும் கருப்பு கொடிகள் ஏற்றப்பட்டன. அந்த நேரத்தில் தான் இருபத்தி நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அன்று இரவு தன் தங்கையிடம் பேசும்போது, நாளை காலை நீ எங்கும் போகக்கூடாது, வெளியிலே ஒரே ரகலையாக இருக்கிறது, நான் அதிகாலையில் சென்று புகைவண்டி நிலையத்தில் கருப்பு கொடி ஏற்றிவிட்டு வந்து விடுவேன், நீங்கள் யாரும் என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று கூறிய சிவலிங்கம் விடியற்காலையில் வீட்டை விட்டு சென்றார். அதற்கு பிறகு எரிந்து போன விறகாக வீடு வந்து சேர்ந்தார். உணர்ச்சி மயமான சிவலிங்கத்தின் மரண மரணம் நாட்டை உலுக்கியது. அதை நேரில் பார்க்க விரும் விருகம்பாக்கம் அரங்கநாதன் அடுத்த களப்பலியாக தன்னையே தயாரித்துக் கொண்டார். தமிழ்நாட்டின் தலைநகரில் எழுந்த இந்த தீப்பிழம்பு பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியை அதிர வைத்தது. சென்னையிலே இரண்டு பேர் தீக்குளித்த செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். இது போன்ற நிகழ்ச்சி இதற்கு முன் இந்தியாவில் நடந்ததில்லை. இது போன்ற போராட்டம் துவங்கியதற்கு என்ன காரணம் என்று எனக்கு விளங்கவில்லை. இந்த போராட்டத்தை கைவிடும்படி தமிழக மக்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்தி குறித்து உள்ள சிக்கலை நாம் ஒருவருடன் ஒருவர் பேசி தீர்த்து கொள்ளலாம் என்று பேசினார் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி. இந்த செய்தி ஜனவரி இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் தினத்தந்தி பேப்பரிலே வந்திருந்தது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை விவரமறியாத சிறுவர்களின் போராட்டம் என்று கேலி பேசிக் கொண்டிருந்த காங்கிரஸ் தலைவர்கள் வாய்மூட வைத்தவர் விருகம்பாக்கம் அரங்கநாதன். அவர் மாணவர் அல்ல, மத்திய அரசின் தொலைபேசி துறையிலே பணியாற்றியவர். இருபத்தி ஏழு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் நாள் ஒய்யாலி முனியம்மாள் ஆகியோரின் மூன்றாவது மகனாக பிறந்தவர். இளம் வயதிலே வீரக்கலைகளில் ஆர்வம் கொண்டவர். மான் கொம்பு சுழற்றுதல், சிலம்பாட்டம், சுருள் கத்தி போன்ற வீர விளையாட்டுகளில் தேர்ச்சி பெற்றவர். விருகம்பாக்கத்து இளைஞர்களால் குரு என்று அழைக்கப்பட்டவர். விருகம்பாக்கத்திலே உடற்பயிற்சி கூட்டம் அமைத்து அங்குள்ள இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்து வந்தவர். ஏழை மக்களின் நண்பராகவும் பொதுமக்களுக்கு எந்த துயர் வந்தாலும் தட்டி கேட்கும் போராளியாகவும் வாழ்ந்தவர். தன்னிடம் பயிற்சி பெற்ற இளைஞர்களை சென்னையின் பல பகுதிகளுக்கும் அழைத்துச் சென்று போட்டிகளிலே பங்கேற்கச் செய்வதும், விருகம்பாக்கத்து இளைஞர்களுக்கு திராவிட இயக்க ஏடுகளை வரவழைத்து படிக்கச் செய்வதும் அவரது கடமையாக கருதியவர். அந்த மாவீரன்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி எரிந்து கிடந்த கோடம்பாக்கம் சிவலிங்கத்தின் உடலை நேரே பார்த்துவிட்டு வந்து தீவிரமான சிந்தனையிலேயே இரண்டு நாட்களை கழித்துவிட்டு இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு புதன்கிழமை இரவு ரெண்டு மணிக்கு விருகம்பாக்கம் நேஷனல் தியேட்டர் அருகில் ஒரு மாமரத்தின் அடியில் திட்டமிட்டபடி தனக்கு தீயிட்டு கொண்டான். கருகி போன அரங்கநாதின் உடலுக்கு சற்று தள்ளி அவர் வீட்டுக்கு சென்ற வரலாறு கிடந்தது. அவர் விட்டு சென்ற வரலாறு கிடந்தது. ஒரு அட்டையில் சுட்டப்பட்டிருந்த காகிதங்களை பார்த்தபோதுதான் அவை இந்தி திணிப்பை கண்டித்து மத்திய மாநில அரசுகளுக்கு அனுப்பப்பட்ட கடிதங்கள். அந்த கடிதங்களை பதிவு அஞ்சலிலே அனுப்பியதற்கான ரசீதுகள் என்று தெரிந்தது. வீரமிக்க இளைஞன் பறிகொடுத்த சோகத்தில் விருகம்பாக்கம் ஆழ்ந்தது. அமுதவாணன் ஏழு, அன்பழகன் மூணு, ரவிச்சந்திரன் ஆறு மாத குழந்தை என்று மூன்று இளந்தளிர்களை சுமக்க வேண்டிய நிலைக்கு ஆளானார் அரங்கநாதன் மனைவி மல்லிகா. இறக்கும்போது தன் குடும்பத்தை நினைக்காமல் தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக, தமிழுக்காக உயிர் கொடுக்கிறேன் என்று அண்ணா, நாவலர், மதிகள் ஆகியோருக்கு கடிதம் எழுதி வைத்து இறந்து போன அரங்கநாதின் மறைவுக்கு மறைந்த ஆதித்தனார், லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆர் மற்றும் பல தலைவர்கள் இல்லம் வந்து மரியாதை செலுத்தினர். அரங்கநாதன் பெயரால் அமைக்கப்பட்ட சுரங்கப்பாதை சென்னையில் இருக்கிறது. தனக்கு ஒரு நெருப்பை சுமந்திருப்பதை சுமந்திருப்பதை அறியாமல் சிவகங்கையில் பிறந்தாலும் சிதம்பரத்தில் குண்டடிப்பட்ட அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கு அழியா புகழ் அழியா புகழை சேர்த்தவன் தான் ராஜேந்திரன். இந்த அடுத்த நிகழ்ச்சியிலே காணொலி காட்சியிலே மற்ற மொழிப்போர் வீரர்களை குறித்து உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.